இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நைட்டில் ரொம்ப நேரம் நீங்கள் முழிச்சிருக்க மாட்டீங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் நேமே சொல்லி போடணும், உங்கள் நேம் கம்பாஸில் பண்ணுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. விக்னேஷ் அப்படிங்கிற பையன் ரொம்ப டெடிக்கேஷனான பையன். அவன் ரொம்ப லவ் பண்ணுறது நேச்சரை. எந்த அளவுக்குனா அது கூடயே பேசுவான், அது கூடயே சாப்பிடுவான். இவன் வேலை பார்க்குற கம்பெனியை எப்படியாவது இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சின்சியராக ஒர்க் பண்ணுறான். அதுக்கு ரிசல்ட்டாக கம்பெனியும் நல்லா க்ரோத் ஆகி போயிட்டு இருக்குது. இப்படி விக்னேஷ் சின்சியராக இருக்கிறனால அவன் தூங்குறது ரொம்ப கம்மி. ஒரு நாள் என்ன ஆகிட்டுனா தூங்காமல் ஒர்க் பண்ணுறான். அப்போ தலை ஒரு மாதிரி சுத்த ஆரம்பிக்குது. சரி போய் தண்ணி குடிச்சிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணலாம் அப்படின்னு போகிறான். அப்போ ஏதோ கருகிற ஸ்மெல் வருது. உடனே என்னாச்சு அப்படின்னு பார்க்குறான். அப்படி பார்த்தா அவனோட கம்பெனியில் இருந்த மிஷின் ஒன்று ஃபயர் ஆகிட்டு எல்லா ஒர்க்கர்ஸும் பயந்து ஓடுறாங்க. ஆனால் விக்கி மட்டும் அதை அணைக்க லேப்ல இருந்து கேனை எடுத்துட்டு போய் ஊத்துறான். அப்படி ஊத்துனா அவனுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா தூக்க கலக்கத்தில் ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரை எடுத்துட்டு போகாம புதுசாக ஆர்டர் போட்டு வந்திருந்த அசிட்டோனை எடுத்துட்டு போய் ஊத்திட்டான். அந்த மிஷின் மட்டும் இல்லாமல் டோட்டல் கம்பெனியும் ஃபயர் ஆகிட்டு.